பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் கிராமப்புற வீடுகள் பழுது பார்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் வேலைக்கான உத்தரவு வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பதிமூன்று ஊராட்சி பகுதி பொதுமக்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் கிராமப்புற வீடுகள் பழுது பார்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு பயனாளிகளுக்கு வேலைக்கான உத்தரவு வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் தலைமை வகித்தார். மாவட்ட ஊராட்சிக் குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், யூனியன் மேலாளர் சுரேஷ், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சகுந்தலா, ராணி பிச்சைமணி, முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவரும் குளித்தலை திமுக செயலாளருமான தியாகராஜன் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலும் எண்பது பயனாளிகளுக்கு கிராமப்புற வீடுகள் பழுது பார்ப்பு திட்டத்தின் கீழ் வேலைக்கான பணி உத்தரவை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கே டோட்பேட்டை தாமரைச்செல்வி, நல்லூர் கலா குணசேகரன், இனங்கூர் பாலு மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் கதிர்வேல், நாகராஜன், லெனின் பழனி, ரமா உள்ளிட்ட பொதுமக்கள், பயனாளிகள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். முதன்மை ஆசிரியர் சரவணன் மற்றும் குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.